Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெள்ளை சோள அடை தாங்க பார்க்க போகிறோம். சுட சுட சாப்பிட்றதுக்கு இந்த மழை நேரத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுல் வெள்ளைச்சோளம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் சோளத்தோட காரத்துக்காக காஞ்ச வத்தலும் போட்டிருந்தேன். இப்போ அந்த வத்தலில் காம்பை கிள்ளிட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு நீங்கள் வத்தல் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் சாரில் இந்த ஊறின சோளத்தை எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா எட்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு, நல்லா நைஸாக அரை அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ இது கூடயே நம்ம இந்த பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு போடுறதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக தேங்க போடுறோம். இப்போ தேவையான உப்பு கல்லும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அ கொர கொரன்னு அரைச்சிட்டு சோம்பு அதையும் சேர்த்து சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். ரொம்ப அரைக்கக்கூடாது, ஏன்னா சோம்பு சாப்பிடையில் நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது இப்போ அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குருவோம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு அடை ஊற்றுற அளவுக்கு நமக்கு வந்து அந்த பதம் இருக்கணும். இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் சில் பல்லு பல்லாக நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா திருவியும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஏன்னா நிறைய பருப்பு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் வாய்வு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகத்தே இருக்குது. தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் நறுக்கி போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் சாப்பிடும்போது வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. ஒரு தோசை சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அடை மாதிரி இருக்கட்டும். ரொம்ப இழுத்து விட்டால் தோசையாக போயிடும். குழந்தைகளுக்கெல்லாம் குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்தாத்தேன் அந்த முருகலாக இருக்கும் இல்லையா, சுற்றி அது வந்து எல்லாத்துக்குமே வீட்டில் பிடிக்கும். பாருங்கள், இப்போ பிரட்டி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து சூப்பராக கோல்டன் கலருக்கு வரவும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு அடையும் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லாட்டி குழந்தையெல்லாம் சாப்பிட்றாப்புல இருந்தால் அழகாக நெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லா இருக்கும். அந்த வெள்ளை சோளத்துக்கும் அந்த பருப்புக்கும் நெய்க்கும் செம்மையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இதையும் நம்ம பிரட்டி போட்டாச்சு. ஒரு நிமிஷம் கழித்து அதையும் பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். வாவ், சூப்பரான வெள்ளை சோள அடை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.